கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத பலன்கள் 2024. சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் நவகிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை பார்ப்போம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் கிரகங்கள் நின்ற நிலையை பொறுத்துதான் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பலன்கள் நடைபெறும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த பலன்கள் நல்ல பலன்களா கெட்ட பலன்களா என்பதையெல்லாம் பிறந்த கால கிரகங்களின் நிலைதான் சொல்லும். எந்தெந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது பலன்கள் கிடைக்கும் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். கோச்சார பலன்கள் என்பது தற்போது கிரகங்கள் இருக்கும் நிலையை சொல்லுவது. அந்த கிரகங்களால் நமக்கு நன்மைகள் இப்பொழுது ஏற்படுமா அல்லது எப்பொழுது ஏற்படும் என்பதை கோச்சார கிரகங்கள் சொல்லுகின்றன. பொதுவாக ஒருவர் என்ன கேள்வி கேட்பார் என்றால், நோய் தீருமா, கடன் தீருமா, எதிரிகளின் தொல்லை ஒழியுமா, திருமணம் நடக்குமா, குழந்தைகள் பிறப்பு, பணவரவு ஏற்படுமா, வேலை கிடைக்குமா, இது போன்ற கேள்விகளாகத்தான் இருக்கும். இம்மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் எப்பொழுது நடக்கும் என்பதை கோச்சார பலன்கள் ஓரளவு சொல்லிவிடும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் அதற்கான வாய்ப்பு இருந்தால் மட்டுமே கோச்சார பலன்கள் அந்த வாய்ப்பை தற்பொழுது கொடுக்கும். நவ கிரகங்களில் சந்திரனை வைத்து ஒவ்வொரு நாளும் நடக்கப் போகும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். ராசி கட்டத்தில் உள்ள 12 வீடுகளில் 27 நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. ராசி கட்டத்தை சந்திரன் ஒரு சுற்று சுற்றி வர 27 நாட்களாகும். அப்பொழுது அவர் 27 நட்சத்திரங்களையும் கடந்து விடுவார். ஒவ்வொரு மாதமும் வரும் பிறந்த நாள் அன்று சந்திரன் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறார். அன்று எந்த சுபகாரியத்தையும் நீங்கள் தொடங்கக்கூடாது. வழக்கமான காரியங்களை செய்யலாம், ஆனால் புதிதாக எந்த ஒரு காரியத்தையும் தொடங்காதீர்கள். அன்று கோயிலுக்கு செல்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து 2ஆம் வீடு, 3ஆம் வீடு, 6ஆம் வீடு, 10ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீடு ஆகிய வீடுகளுக்கு சந்திரன் செல்லும் பொழுது உங்களுக்கு நன்மையான பலன்களை தர கடமைப்பட்டுள்ளார். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு 1, 2, 3 என 3 வீடுகளுக்கு புதன் மாற்றமடைகிறார். கடகராசியில் புதன் மாத ஆரம்பத்தில் இருப்பதால் நீங்கள் பயணங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் பிரயாணங்களை செய்யும் பொழுது சற்று அலைச்சல் இருக்கும்.
செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வாக்கில் புதன் ராசிக்கு 2ஆம் வீடான தனஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு நன்மையான பலன்களை தருவார். வியாபாரம் செய்பவர்கள், படிப்பவர்கள் ஆகியோருக்கு மிகவும் நன்மையான பலன்களை இந்த புதன் தருவார். ஒரு சிலருக்கு தாய் மாமன் மூலமும் பணவரவு இருக்கும். மாத கடைசி வாரத்தில் புதன் ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு செல்லுகிறார். அதாவது அப்பொழுது உச்சம் பெறுகிறார். கல்வி மற்றும் வியாபாரத்தில் உச்சநிலையை கடகராசிக்காரர்கள் அடையப் போகிறார்கள். அவர்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் இந்த காலத்தில் வெற்றியை தரும். அதே சமயம் மற்றவர்களின் பகைமையையும் இவர்கள் சம்பாதித்துக் கொள்வார்கள். சூரியன் மாதத்தின் முதல் பகுதியில் ராசிக்கு 2ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பதால் அரசாங்க வகையில் அல்லது அரசாங்கத்தின் மூலம் பெரிய பொருளாதார வரவு உங்களுக்கு இருக்கப் போகிறது. உங்களுடைய கை ஓங்கி இருக்கும் காலமாக இந்த காலம் உள்ளது. தந்தையின் மூலம் உங்களுக்கு பணவரவு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய பேச்சுக்கள் கம்பீரமாகவும் தெளிவாகவும் இருக்கும். அதே சமயம் உங்கள் குடும்பத்தில் மன அமைதி சற்று குறைந்து காணப்படும். மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு செல்லுவதால் பொருளாதாரம் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். அரசு சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களின் வீரம் மற்றும் வீரியம் அதிகரிக்கும். பொதுவாக சூரியன் ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு செல்லும் பொழுது மிக அதிக அளவில் நல்ல பலன்களையும் மிக குறைந்த அளவில் கெட்ட பலன்களையும் தருவார். ராசிக்கு 3ஆம் வீட்டில் கேது இருப்பது மிக மிக நன்மையான பலன்களை தரும். அதுவும் கேது தசாபுத்தியோ அல்லது அந்தரமோ நடக்கும் கடகராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் குவியும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியைத்தான் தரும். இந்த சமயத்தில் ஓரிடத்தில் இருக்காமல் அலைந்து கொண்டே இருப்பார்கள். கேது ஞானகாரகன் என்பதால் நம்முடைய வெற்றி தோல்விகளுக்கு என்ன காரணம் என சிந்தித்து விடைகளை தெரிந்து கொள்வார்கள். தாயாரின் ஆரோக்கியத்தில் மற்றும் சற்று கவனம் தேவை. தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும் காலமாக இது இருக்கும். ராசிக்கு 3ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். வண்டி, வாகனம், வீடு போன்ற வகையில் சில தொல்லைகள், தொந்தரவுகள் இருந்தாலும் வசதிக்கு குறைவு இருக்காது. மாத கடைசியில் ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் வீடுகளுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் இதுவரை இருந்து வந்த அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இனி உங்களுக்கு வீடு, வாகனம் வகையில் அதிக வருமானம் கிடைக்கும். நஷ்டம் என்பது இனி இருக்காது.
மனதில் குடிகொண்டிருந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். ஆடை ஆபரணங்கள், வசதியான வீடு, வண்டி, வாகனங்கள், கொண்டாட்டங்கள் என மகிழ்ச்சியாக இந்த மாத கடைசியில் உங்களுக்கு இருக்கும். முகத்தில் ஒரு புன்சிரிப்பு காணப்படும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் சனி இருப்பதால், அதுவும் வக்ரம் பெற்று இருப்பதால் தொழில் மற்றும் ஜீவனத்தில் தடை தாமதங்களை இந்த சனி தருவார். மகிழ்ச்சியாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை எட்டில் உள்ள வக்ரம் பெற்ற சனி தருவார். நவம்பர் மாதத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடைய ஆரம்பிக்கிறார். அப்பொழுது தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கி எதிர்பாராத வகையில் மாபெரும் வெற்றிகளை அடையப் போகிறீர்கள். ராசிக்கு 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தில் ராகு இருப்பதால் எந்த ஒரு நல்ல பலனையும் நல்ல சுகத்தையும் அனுபவிக்க முடியாத நிலையை இந்த ராகு தருவார். உங்களுடைய தந்தையாரின் ஒத்துழைப்பு இருக்காது. அரசு வேலை செய்பவர்களுக்கு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அரசாங்கத்தால் சில சிக்கல்கள் ஏற்படும். படிக்கும் மாணவர்களுக்கு ஆசிரியர்களிடமும் பிரச்சனைகள் ஏற்படும். தந்தையின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். எந்த செயலும் செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் ராகு உங்களுக்கு சங்கடத்தை தருவார். ராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு இருப்பது மிக மிக நன்மையான அமைப்பு. சனி மற்றும் ராகுவால் பல சங்கடங்களை நீங்கள் சந்தித்தாலும் லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக உங்களால் சமாளிக்க முடியும். குருவின் பார்வை ராசிக்கு 3, 5, 7 ஆகிய வீடுகளின் மீது விழுவதால் முயற்சிகளில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். பிள்ளைகளின் கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் அனைத்தும் இந்த மாத பிற்பகுதியில் நடக்கும். ராசிக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய், அதாவது ராசிக்கு 7ஆம் வீட்டை செவ்வாய் விரயஸ்தானத்திலிருந்து பார்ப்பதால் மனைவி வகையில் சில செலவுகள் ஏற்படும். அதே 7ஆம் வீட்டை குருவும் பார்ப்பதால் பணவரவுக்கு குறைவு இருக்காது. மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு சிறிதளவு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பிறகு நல்ல பலன்களாக ஏற்பட குரு அருள் புரிவார். உங்களுக்கு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருப்பதால் இந்த மாதத்தில் விவசாயம் மற்றும் மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் குருவும் கேதுவும் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தரப்போகிறார்கள். சூரியன் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு ஆரம்பத்தில் நன்மைகளான பலன்களும் மாத பிற்பகுதியில் அதிக நன்மைகளையும் தரப்போகிறார். இந்த மாத பிற்பகுதி, அதாவது செப்டம்பர் மாத பிற்பகுதி முதல் உங்களுக்கு அனைத்து தொல்லைகளும் நீங்கி வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போகிறது. நன்றி, வணக்கம்.